வணக்கம். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. குறள் எண்:628. இன்பம் விழையான் இடும்பை இயல்பென்பான் துன்பமுறுதல் இலன். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இன்பம் அப்படின்னா இன்பமானது, விழையான் விரும்பாதவன், இன்பத்தை விரும்பாதவன், இடும்பை இயல்பென்பான், அதாவது துன்பமானது ஒரு இயற்கையானது என்று எண்ணுவான். துன்பமுறுதல் இலன், அப்படி நினைத்து துன்பம் அடையாமல் இருப்பான். அதை தான் வந்து சொல்லுவாங்க இந்த குறளில். சரி, இந்த குறளை எப்படி நம்ம கிறிஸ்பா புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது இன்பத்தை விரும்பாதவனாக இருப்பவன் ஒருவன் துன்பமானது இயற்கையானதே என்று அவ்வாறு அந்த துன்பத்தால் அவன் துன்பப்படும் பொழுது துன்பம் அடைய மாட்டான். அதை ஒரு இயற்கையான நிகழ்வாகவே அவன் கருதுவான் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: உடம்பிற்கு இன்பத்தை விரும்பாதவனாய் துன்பம் இயற்கையானது என்று எண்ணுபவன் அவனுக்கு துன்பம் வந்தபோது துன்பமடைய மாட்டான். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.